vvvision நேயர்களுக்கு வெங்கடேசன் மத்தியின் அன்பு வணக்கம். சில நாட்களாக பார்த்தோம்னா சோஷியல் மீடியாவில் வந்து ஃபிலிம்ஃபேர் விருது அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிடும் போது Jothika போட்ட காஸ்டியூம் பற்றி தான் பேசுகிறாங்க. ஓவர் செக்ஸியாக வந்திருக்காங்க, ஓவர் கிளாமராக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. அவங்க அப்படிலாம் ஒன்றும் பெரிய செக்ஸியாலாம் வர கிடையாது. அழகாக ஒரு பிளாக் அண்ட் பிளாக் பிளேசர் போட்டு அருமையாக வந்திருக்காங்க. ஸோ அந்த காஸ்டியூம்க்கு அந்த அவுட்லுக் வந்து கிடைக்க தான் செய்யும். அது வந்து பார்க்குறவங்களுடைய வியூவில் தான் எல்லாமே இருக்குது. ஏன்னா நடக்கிறது ஃபிலிம்ஃபேர் அவார்ட். ஸோ ஹாலிவுட் ரேஞ்சுக்கு பண்ணக்கூடிய அந்த விழா. ஸோ வருஷம் வருஷம் நடக்கிற விழா அது. அப்படி நடக்கிற விழாவுக்கு Jothika வந்து வரும்போது அவங்களுடைய க்யூட்னஸ் அழகாக வந்து காமிக்கணும். அதில் ஒன்றும் மிகப்பெரிய தவறெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த சோசியல் மீடியாவில் வந்து 2-3 நாட்களாக பரபரப்பாக இந்த விஷயத்தை பற்றி தான் பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ சிவகுமார் வந்து கேட்க மாட்டாரா, பேச மாட்டாரா? அவர் ராமாயணம் பற்றி, ஸோ மகாபாரத்தை பற்றிலாம் பேசுகிறாரு, தன்னுடைய மருமகை இப்படி ஒரு காஸ்டியூமில் போயிருக்காங்களே அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இதுக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஓகே, பையன் சூர்யா, மருமக Jothika, ஓகே. அவங்க போனது வந்து ஃபிலிம்ஃபேர் ஒரு அந்த விருது விழாவுக்கு போயிருக்காங்க. அந்த விருதை வாங்கிட்டு அவங்க பேசுறதுக்கு போயிருக்காங்க. அப்போது அங்கே இருக்கிற மற்ற ஆர்டிஸ்ட் காம்பினேஷன்லாம் பார்க்கும்போது Jothika வும் க்யூட்னஸாக வரணுங்கிறது அவங்களுடைய ஒரு தாட்ஸ். அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஸோ சூர்யாவை அசிங்கப்படுத்தணும், Sivakumar ஃபேமிலியை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக Jothika வை பகடக்காயாக யூஸ் பண்ணுறாங்க. அது எதுக்கு அது? சரி, இதை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறீங்க இல்லையா? ஃபிலிம்ஃபேர் அவார்டுக்கு இப்படி போனாங்க, இன்னர் காஸ்டியூம் தெரியிற மாதிரி ஃபோட்டோவுக்கு வந்து ஃபோர்ஸ் கொடுத்தாங்க எல்லாம் சொல்கிறீங்க இல்லையா? இதே இதை அப்படியே எடுத்துங்க. அம்பானி வீட்டு மேரேஜுக்கு Jothika போனாங்க சூர்யாவோட. அழகாக கோல்டு கலரில் ஒரு சேரீ ஒன்று கட்டிட்டு அவ்வளோ அழகாக மகாலட்சுமி மாதிரி ரொம்ப க்யூட்டாக போனாங்க. அதையே நீங்கள் விமர்சனம் பண்ணலை. அழகாக சேரீ கட்டிட்டு Jothika வந்திருக்காங்க, ஸோ இப்படி பார்க்க போனால் மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க அப்படி ஏதாவது சொல்லணும் இல்லையா? நீங்கள் இப்படி சொல்கிறவங்க அப்படியும் சொல்லணும் இல்லையா? ஆனால் அதை எதுவுமே சொல்லலை, இதை மட்டும் சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து அந்தந்த விழாவுன்னு சொல்லி இருக்குது. ஒரு மேரேஜ் ரிசப்ஷன்னா அதுக்கு ஒரு காஸ்டியூம், மேரேஜ் டே அந்த வெட்டிங் டே அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு அந்த காஸ்டியூம் இருக்குது. இது வந்து ஃபிலிம் சம்மந்தப்பட்ட ஒரு விழா, இதுக்கு கொஞ்சம் மாடர்னாக அவங்க போயிருக்காங்க, அவ்வளோதான். இன்னொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம நடிகை மீனா இப்போ அமைச்சர் வீட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போனாங்க. ஒரு ஆக்ட்ரஸ் அவங்க வந்து ஒரு நகைக்கடை திறப்பு விழாவுக்கோ ஜவுளி கடையை திறப்பு விழாவுக்கோ ஒரு சீஃப் கெஸ்ட்டாக அவங்கள கூப்பிட்டு அவங்க பண்ணுறாங்கன்னா ரிப்பன் கட் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வர விஐபிஎஸ்க்கு வந்து ஃபோட்டோஸ் எடுக்கணும்னு விரும்புவாங்க, ஸோ வீடியோ எடுக்கணும்னு விரும்புவாங்க. இது அவங்களுக்கு தெரியும்.
இப்போ நம்ம போயிருக்கோம்னா நம்மளை வந்து ஃபோட்டோஸ் எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க, இதை நாளை காலையிலேருந்து பத்திரிக்கையில் வரும், ஸோ சோசியல் மீடியாவில் வரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அமைச்சர் வீட்டுக்கு அவங்க போனது கூட இப்படிலாம் ஃபோட்டோஸ் வருங்கிறது தெரிஞ்சு தானே போயிருப்பாங்க. அவங்க தனியாகவும் போகலை, ஸோ கூட டான்ஸ் மாஸ்டர் ஒருத்தர் போயிருக்காங்க. ஸோ அது தவறாக பேசப்படுது. இப்போ Jothika வை பற்றி இந்த காஸ்டியூம் போனாங்க அப்படிங்கிறது, ஒரு காஸ்டியூம் போட்டுட்டு நல்லா க்யூட்டாக போகிறது வந்து ஒரு ஒரு தவறுன்னு வந்து பேசுறது எப்படின்றது எனக்கு புரியல. இப்போது Jothika வுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, மீனாவுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்களா? என்னம்மா இப்படி காஸ்டியூம் போட்டு போறிய அசிங்கமாக இருக்கலாம், அது கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அம்மா பற்றி அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி போகிறது வர்றதுங்கிறது வந்து இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் வந்து ஆக்டர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது நம்மளுடைய பார்க்குற பார்வையில் தான் எல்லாமே இருக்குது. சிவகுமாரோட ஃபேமிலியுடைய எந்த விதமான ஒரு மரியாதை குறைவு இல்லாமல் அழகாக அவங்களுடைய இந்த குடும்பம் போய்கிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவில் மட்டும் சிவகுமார் இழுக்கிறது, சூர்யா இழுக்கிறது, Jothika இழுக்கிறதுன்னு இப்படியே ஒரு ரவுண்ட் பண்ணியே வந்து போயிட்டுருக்கிறது வந்து. பட் அவங்க வந்து நடிகையாக இருந்தால் கூட சில சோசியல் கருத்துக்களே அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்க? ஸோ கோயில் ரொம்ப கட்டுறதை விட பள்ளிக்கூடங்கள் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு பெரிய விஷயமா வந்து அவங்கள பற்றி பேசப்பட்டுச்சு. ஸோ கோயில் வந்து சாமியை நம்ம இருந்த இடத்துல இருந்தே நினச்சிக்கலாம். இப்போ பெருமாளை நினைக்குமா, சிவனை நினைக்கலாமா? நம்ம இருக்கிற இடத்துலேருந்து சிவனையும் நினைக்கலாம், பெருமாளையும் நினைக்கலாம். ஆனால் ஸ்கூல் பள்ளிக்கூடங்கிறது பள்ளிக்கூடத்துக்கு போய் படித்தா மட்டும்தான் அவங்களோட அறிவு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஸோ அந்த குழந்தைகள் அந்த ஒரு கருத்தை சொன்னாங்க. அது நல்ல விஷயம்தான். அதுக்கு ஒரு விஷயத்தை இது பேசப்பட்டுச்சு. அது Jothika வந்து ஒரு நல்ல சிறந்த பெண்மணிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்களில் வந்து இருக்குது. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்க வந்து பாம்பேயில் வளர்ந்து படித்து வந்து பண்ணால் கூட தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழ் கலாச்சாரத்தில் வந்து அப்படியே ஐக்கியமானாங்க. அது அவங்களே நிறைய பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது, தமிழ்நாடு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிற விஷயத்தை நிறையா ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய நடித்த படங்களில் ப்ரொடியூசர் டைரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியில் இருக்கிற ஒரு பொண்ணு மாதிரியே நினச்சி தான் அவங்க எல்லாமே வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க லவ் பண்ணது கூட எடுத்திங்கன்னா நிறையா பேர் நிறையா லவ்வை கிராஸ் பண்ணிட்டு போயிட்டு யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு செட்டிலாக இருப்பாங்க. அவங்க விரும்புனது சூர்யாவை மட்டும். சூர்யாவை லவ் பண்ணாங்க. அழகாக வந்து எல்லாத்தோட பேசி முடிவு பண்ணி அந்த குடும்பம் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணாங்க. ரெண்டாவது ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க சினிமாவில் அது ஷூட்டிங் போகும்போது ஒரு 8 மணிக்கு வீட்டிலேருந்து புறப்பட்டாங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு ஷூட்டிங் முடியுதுன்னா 6 மணிக்கு அவங்களுடைய மேக்கப் மேன், காஸ்டியூமர், டிரைவர், அசிஸ்டன்ட்ஸ் எல்லாமே வருவாங்க. ஸோ 5 பேர் வந்தாங்கன்னா அந்த 6 மணிக்கு 7 மணிக்கு வீட்டுக்கு வந்தாங்கன்னா Jothika அவங்க வீட்டில் இறங்கின உடனேயே அவங்கவுங்கள கூப்பிட்டு கரெக்டாக அவங்க வீட்டுக்கு புறப்பட்டுருங்க அப்படின்றாங்க. அவங்க வந்து வீட்டில் மேலே வந்து விட்டுட்டு உங்களை வர்றோம் அப்படின்னா தேவையில்லை, நான் போய்க்கிறேன், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போய் பத்திரமா சேருங்க, உங்களுக்கு எல்லா பேமெண்ட்லாம் வந்தாச்சா செஞ்சாச்சா அப்படின்னு பேசிட்டு எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு இவங்க வீட்டுக்கு போகிறவங்க. டிரைவரை பார்த்தீங்கன்னா Jothika வுடைய டிரைவர் வந்து Jothika இறங்கி வர்றாங்க அப்படின்னா Jothika உட்காருடைய பின் சீட்டுடைய டோரை திறப்பார். Jothika ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அண்ணே உங்கள் வேலை வந்து நீ உங்கள் டோரை திறங்க, டிரைவிங் சீட்டில் உட்காருங்க, நீங்கள் காரை ஓட்டுங்க, இது உங்கள் வேலை. என்னோடய வேலை வந்து நான் காருக்கு வரேன் இல்லையா, நான் கார் கதவை நான் எனக்கு திறக்க தெரியும், நான் திறந்துக்கிறேன், நான் காரில் உட்கார்றேன், நீங்கள் டிரைவிங் மட்டும் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடியதுனா இது எந்த சிறந்த பண்புக்கு ஒரு உதாரணம் தான் இது. சாதாரண ஒரு டிரைவரு இவங்க நினச்சாங்கன்னா எது வேணாலும் பண்ணலாம். கதவை திறந்து விடுப்பா, வாப்பா, மேலே வாப்பா, சூட் கேஸ் எடுப்பா, பேக் எடுப்பான்னு சொல்லலாம். அவங்களே ஒரு ஹேண்ட்பேக் லக்கேஜ் அந்த லக்கேஜெலாம் எடுத்து தான் வருவாங்க. ஸோ இது வந்து சின்ன சின்ன உதாரணங்கள் தான். இது மாதிரி நிறையா விஷயங்கள் அவங்கள பற்றின விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். ஆக்சுவலாக அவங்க வந்து பாம்பேயில் இருந்தால் கூட Nagma பெரிய ஹீரோயின் ஆகிட்டாங்க இல்லையா. தமிழ்நாட்டுக்கு அவங்களுடைய இன்னொரு அக்கா வர்றாங்க, ரோஷினின்னு சொல்லி, அவங்க நடிக்கிறதுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு துணையாக தான் Jothika வந்து இங்கே வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 96 97 இருக்கும் அந்த பீரியடு. வர்றாங்க. வந்து பார்த்தோன்னா Nagma வந்து அப்போது நல்ல பீக் போயிட்டாங்க. ரஜினி சொல்லலாம் பண்ணி பாஷாலாம் பண்ணி போயிட்டாங்க. அப்போது Jothika வந்து அப்புறம் Nagma வுக்கு ஒரு தங்கை வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றாங்க. ஆனால் இன்னொரு தங்கை இருக்காங்க, Jothika ரொம்ப க்யூட்டாக அழகாக ரொம்ப ஹோம்லி தமிழ் ஃபேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும் போது நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டி Jothika போகுது. ஆனால் அவங்க வந்து வந்தது அக்காவுக்கு துணையா, ஐயோ எனக்கு நடிப்புலாம் வராது, நடிக்கலாம் நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறமேலே அந்த ஒரு இன்வால்மெண்ட் வந்து தன்னையும் கூப்பிட்றாங்கன்னா வாலி தான் ஃபஸ்ட்டு படம் பண்ணாங்க. வாலி படத்தின் மூலமாக தமிழ் அறிமுகமான Jothika இன்றைக்கி இந்தியா லெவலில் ஒரு பிக் ஸ்டாராக இருக்காங்க. ஆஃப்டர் மேரேடுக்கு அப்புறம் கொஞ்சம் பிரேக் விட்டவங்க இடையில அதுக்கப்புறம் வந்து நல்ல கேரக்டர் பண்ணி இப்போ ஹிந்தியில் போயும் ஒரு படம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமேலு Jothikaன்ற ஒரு அவங்க VVIP மாதிரி அவங்க இப்போ பல விருது நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினராக போகலாம். அவங்க நடித்த படத்துக்கு விருது கொடுக்கலாம். அவங்களுடைய உடைகளை போட்டு போகிறதுக்கு வந்து அவங்களுக்கு முழு ரைட்ஸ் இருக்குது. இதை வந்து தனிப்பட்ட முறையில் விமர்சனம் மற்றவர்கள் பண்ணுறதுக்கு அவங்க உரிமையே கிடையாது. Jothika வை திட்டுறதும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி, Sivakumar family, சூர்யாவை பற்றிலாம் பேசுகிறது வந்து நியாயமே இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. எதுவுமே வந்து நம்மளுடைய பார்வையில் தான் இருக்குது, நம்மளுடைய கண்ணோட்டம் தான். அந்த கண்ணோட்டம் சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும்.